அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Indica Vista V X top model, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர். சூப்பரான வண்டி, விஎக்ஸ் டாப் மாடல். இந்த மாதிரி வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, ஸ்க்ரீன் டச்சு ரிவர்ஸ் கேமராவோட வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபாய் செலவு கிடையாது. பாடி லைன் அவுட்லுக்கெலாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். Screen touch, reverse camera. Kilometre பார்த்தீங்கன்னா ஒன்று இருபதுனா போயிருக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா Tata Indica Vista V X top model கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப rare. Side mirror adjustment, double கீயோட, ரெண்டு சாவியோட இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். செவன் சீட்டர் வெஹிக்கிள், அச்சு பேக்கு, நல்ல லக்ஸரியான எக்ஸ்யூவி டைப்பில் வேணுமா? அங்கே பாருங்கள், எல்லாமே எக்ஸ்யூவி டைப்பில் தான் நிற்குது வண்டிங்க. நிசான் டெரானோ, நிசான் டை ஸ்டைலிஸு. இந்த வண்டியெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துலேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வண்டி. உங்களுக்கோசம் வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம பாலா கார்ஸில் கொடுத்துடலாம். நிறைய வண்டிங்க இருக்குது, லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டு எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லாவே இருக்குது, குவாலிட்டியாக செம்ம குவாலிட்டியான வண்டிங்க பார்த்து பார்த்து எடுத்துங்கிறோம் சார். ஒரு ஒரு வண்டி நம்ம ஓனிஸ் எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் எடுத்து கொடுத்துங்கிறோம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.